Hi friends, welcome to Sujee Patty's kitchen. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இன்னைக்கு என்ன சமையல்னு பார்த்துடலாம். இன்னைக்கு சண்டேன்றதுனால மண்ணீரல் வாங்கிட்டு வந்திருந்தோம். மண்ணீரலை சுவரொட்டின்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு அதை தான் எப்படி பண்ண போகிறோன்னு பார்க்க போகிறோம். அதை முதல்ல எடுத்துகிட்டு வந்து க்ளீன் பண்ணிக்கோங்க. மேலே இருக்க லேயர், அந்த தின் லேயரெல்லாம் எடுத்துட்டு இந்த மாதிரி தண்ணியை ஊற்றி அதில் அந்த மண்ணீரலை போட்டு மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டு அதுக்கப்புறம் அதை வேக வைங்க. நல்லா வெந்து வரணும். ஏன்னா அதுக்குள்ளே இருக்கிறது ஃபுல்லாக ரத்தமாக இருக்கும். அதனால் உங்களுக்கு வெந்தாதான் அந்த ரத்தத்தை நீங்கள் கட் பண்ணும் போது அது ஓரளவுக்கு இதுவாக இருக்கும். நீங்கள் இப்போவே பார்த்தீங்கன்னா தெரியும். வெந்ததுக்கப்புறம் அதை இப்படி தட்டில் எடுத்து வச்சு நான் அதை கட் பண்ண போகிறேன். நல்லா பீஸ் பீஸாக கட் பண்ணுறேன். அப்புறம் உங்களுக்கு தெரியும். நல்லா பாருங்கள், ரத்தம் வரும், தெரியுதா உங்களுக்கே? இப்போ தெரிஞ்சிருக்கும். அதை நல்லா இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. எண்ணெய் ஊற்றி சோம்பு போட்டு கருவேப்பிலை, அதுக்கப்புறம் வெங்காயம், சின்ன வெங்காயம் தான் எடுத்திருக்கேன். சின்ன வெங்காயம் இந்த மாதிரி நிறையா அதில் போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா வதக்குங்க. வதக்கிட்டு இந்த கட் பண்ணி வச்சோம் இல்லையா, அந்த சுவரொட்டியில் மஞ்சத்தூள், மிளகாத்தூள், பெப்பர் தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, உப்பு இதெல்லாம் போட்டு நல்லா பெரட்டி எடுத்துட்டு இந்த வதக்கி வச்ச வெங்காயத்தில் அதை சேர்த்துக்கங்க. இதை சேர்த்ததுக்கப்புறம் நல்லா வதக்குங்க. ஆல்ரெடி அது வெந்திருக்கு கொஞ்சம், ஏன்னா அரைவேக்காடாக தான் எடுத்திருக்கோம். அதோட இதை போட்டிங்கன்னா நல்லா வெந்து வரும். வெந்து வந்ததுக்கப்புறம் லெமனை புழிஞ்சு அதில் கொத்தமல்லி தலையை தூவி இறக்குனீங்கன்னா அருமையான மண்ணீரல் ரெடி. இதை சாப்பிட்டீங்கன்னா கண்டிப்பாக உடம்புக்கு நல்லது. இது பிடிச்சிருந்தா வாங்க சாப்பிடலாம். சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye. இன்னொரு சமையலில்.